ரூரல் சிட்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு சென்ட்ல அழகான ஒன் பிஹெச்கே வீடு ரொம்ப குறைவான விலையில வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டன் பிரஸ் பண்ணி கூட ஆல்ரெடி கிளிக் பண்ணீங்க. அப்பதான் நம்ம சேனல் வரக்கூடிய தினம் தினம் புத்தம்புது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த வீடு தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு சென்ட்டுங்க. வீடு வந்து பாத்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், பூஜா ரூமோட வந்து இந்த வீடு வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மெயினான லொகேஷன்ல இருக்குங்க. ஃபியூச்சர்ல வந்து நல்ல ரேட்டு போகக்கூடிய ஏரியால இருக்குங்காட்டி இப்ப நீங்க வாங்குனீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா நல்ல ரேட்டு போகக்கூடிய ஏரியால வந்து அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குடியிருப்புக்கு மத்தியில வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. கிச்சன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்துக்கு பதினோரு சைஸ்ல வந்து கொடுத்திருக்காங்க. ஹால் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினொன்னுக்கு பதினாறு சைஸ்ல வந்து கொடுத்திருக்காங்க. பூஜா ரூம் பாத்தீங்கன்னா எட்டுக்கு ஆறு சைஸ்ல வந்து இருக்குங்க. பாத்ரூம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பாத்ரூம் இருக்குங்க. நாலுக்கு ஆறு சைஸ்ல வந்து கொடுத்திருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இபி சர்வீஸ் கொடுத்திருக்காங்க. ஒரு தண்ணி லைன் கனெக்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட மார்க்கெட் வேல்யூ வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினாறு லட்சம் ரூபாய் வருதுங்க. இந்த வீடு வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக குறைந்த விலையில வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா பேங்க் ப்ராப்பர்ட்டிங்க. இதோட அமைஞ்சிருக்க லொகேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் அவிநாசி டு பழங்கரையில உங்களுக்கு வந்து தேவம்பாளையத்துக்கு மிக அருகில வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட ஒட்டுமொத்த விலை வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினோரு லட்சம் ரூபாய் சொல்றாங்க. இந்த ரேட் வந்து பாத்தீங்கன்னா பிக்சட் ரேட் கிடையாதுங்க. கொஞ்சம் வந்து நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. இந்த வீட்டை பத்தி மேலும் விவரங்களுக்கு இந்த வீடு நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேர்ல போய் பாருங்க. இடம் வீடு எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமா வாங்கிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து ஒரு கால் பண்ணுங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க.